சிவபெருமானுக்கு எந்த அபிஷேகம் ரொம்ப உகந்தது?
பொதுவாகவே எல்லா தெய்வங்களுக்குமே அபிஷேகம் வந்து பிரியம் தான். அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குன்னு ஒவ்வொரு அபிஷேகம் உண்டு. ஒவ்வொரு பொருள் வேண்டும்ங்கிற போது ஒவ்வொரு அபிஷேகம் உண்டு.
அன்னாபிஷேகத்தோட சிறப்பு என்ன?
அன்னாபிஷேகம்ங்கிறது சுவாமி வந்து உலகத்துக்கே படி அளக்கின்றார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள்ல தான் அது உருவாக்கப்படுகின்றது. வழிபாட்டு முறையிலிருந்து நீங்க என்ன கேட்டாலும் நான் அதுல இருந்து சற்று சற்று விலகி பட்டும் படாம தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா, நீ போட்டா இது கிடைக்கும் அது கிடைக்குங்கிறதுனால இல்ல. இந்த sivan ஆலயம்ங்கிறதே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை உணர்த்தும் விதம். அதுல இந்த அபிஷேகம்ங்கிறது எல்லா சுக துக்கங்களோடும் இரு.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு சிவபெருமானுடைய ரகசியங்களையும் அவரோட வழிபாட்டு முறைகளையும் நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
சிவபெருமான அபிஷேக பிரியர்னு சொல்றாங்க. சிவபெருமானுக்கு எந்த அபிஷேகம் ரொம்ப உகந்தது?
பொதுவாகவே எல்லா தெய்வங்களுக்குமே அபிஷேகம் வந்து பிரியம் தான். அதனாலதான் கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை பொருட்களை வச்சு நம்ம அபிஷேகம் பண்றோம். ஆனா குறிப்பிட்ட பெயர் வந்து சுவாமிக்கு தான் உண்டு, சிவபெருமானுக்கு தான் உண்டு அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒவ்வொரு அபிஷேகம் செய்தால் இதற்கான பலன் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்மீக தத்துவம் சொல்லலை, ஆன்மீக அடியார்கள் அதன் பின்பு வந்தவங்க அதை சொல்லி உருவாக்கும் பூஜை முறைகள் அதெல்லாம் வந்ததுக்கு பிறகு அது சொல்லப்பட்டது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகலை, திருமணம் நடைபெறணும் அப்படின்னா குங்கும அர்ச்சனை பண்றது வழக்கம். குழந்தை பேர் இல்லை, நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கு, சந்தன காப்பு போடுறது வழக்கம். ஆஹ் பொதுவாக வந்து அடியார்கள் வந்து நான் ஏதாவது ஒரு பிரச்சனையில இருக்கேன், என்னால் இதுல இருந்து மீண்டு வெளியில வர முடியல, வெளியில வர்றதுங்கிறதுக்கு பேர் முக்தி, அது எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற போது விபூதி அபிஷேகம் பண்றது வழக்கம். எனக்கு சகல சௌபாகியங்களும் வேணும், பொதுவா இது அதுன்னெல்லாம் கிடையாதுங்க, எனக்கு ஒரு அப்படியே பேக்கேஜா எல்லாமே கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லும்போது பால் அபிஷேகம் பண்றது வழக்கம். அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குன்னு ஒவ்வொரு அபிஷேகம் உண்டு. ஒவ்வொரு பொருள் வேண்டும்ங்கிற போது ஒவ்வொரு அபிஷேகம் உண்டு. சரிங்களா? இப்போ பால் அபிஷேகம்னா எல்லாமே கிடைக்கும். சந்தனாபிஷேகம்னா குழந்தை பாக்கியத்துக்கானது. ஆஹ் மஞ்சள் குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை பண்றீங்க அப்படின்னு சொன்னா அது திருமண தடை. பொதுவாகவே சுபகாரிய தடைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா மஞ்சள் குங்குமம் அர்ச்சனை அம்பாளுக்கு பொதுவா இதை பண்றது வழக்கம். சுவாமிக்கு பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அர்ச்சனையே அவங்க பண்ணுவாங்க. ஆனா சுவாமி அதுக்கு அபிஷேகமா போட மாட்டாங்க. சரிங்களா? ரெடி பண்ணிட்டு அர்ச்சனையா போட்டு அதை எடுத்துருவாங்க. ஏன்னா சுவாமிக்கு வந்து பெரும்பாலும் குங்குமம் பயன்பாடு வ- வழிபாட்டுல கிடையாது. சரிங்களா? அவர் முழுக்க முழுக்க அந்த வெண்ணிறமான விபூதியை தரித்தவர் உடல் முழுக்கும். அதனால ஆனா ஆதி சக்திக்கு அது உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களை வைத்து பண்ணும்போது சுவாமிக்கு வந்து ஒவ்வொரு பலனை தருவதாக நம்ம ஆன்மீக புத்தகங்களையும் ஆன்மீக மார்கள் பின்பு வந்தவங்க அதை அறிவுறுத்தினது தான்.
எனக்கு இதுல பெரிதா உடன்பாடு கிடையாது. ஆனால் சொல்லப்படுறதை நான் இங்க கேட்டதுனால நான் சொல்லிட்டேன். சரிங்களா?
இந்த ஆறு கால பூஜை பண்ணுவாங்க இல்லையா sivarathiri அன்னைக்கு, அன்னாபிஷேகத்தோட சிறப்பு என்னங்க?
அன்னாபிஷேகம்ங்கிறது சுவாமி வந்து உலகத்துக்கே படி அளக்கின்றார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள்ல தான் அது உருவாக்கப்படுகின்றது. எல்லா அபிஷேகத்துக்குமே தனிப்பட்ட தாத்பரியம். உலக உயிர்கள் அனைத்தும் பசியின்றி வாழணும், அந்த மாதிரியான அமைப்புகள்ல தான் அந்த வேண்டுதலின் அடிப்படையில தான் அந்த அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அபிஷேகங்கள் இதை குறிப்பதற்காகவா அப்படின்னா இதை குறிப்பதற்காக கிடையாது. நம்ம இதெல்லாம் பண்ணா இது இது விளைவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் உருவாக்கிக்கிட்டோம். ஆனா உண்மையிலேயே அபிஷேகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் திரும்ப திரும்ப நீங்க ஆரம்பத்துல இருந்து நான் இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வழிபாட்டு முறையிலிருந்து நீங்க என்ன கேட்டாலும் நான் அதுல இருந்து சற்று சற்று விலகி பட்டும் படாம தான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா அது விதிமுறை. ஆனா எனக்கு அதுல தனிப்பட்ட முறையில உடன்பாடு கிடையாது.
ம்.
இப்போ அபிஷேகம் அப்ப எதுக்குங்க பாலை ஊத்தி தயிரை ஊத்தி ஆஹ் விபூதியை போட்டு இதெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்றது, பஞ்சாமிர்த அபிஷேகம் இதெல்லாம் எதுக்காக பண்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்கன்னா, நான் சொல்ற லாஜிக்கை நீங்க அப்படியே மனசுல விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க.
<laughs>
இதோடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிடும். இப்ப சுவாமி இருக்கார் இல்லையா, அவர் தான் நம்மளுடைய மனம்னு வச்சுக்கிடுங்க, நம்மளுடைய வாழ்க்கைன்னு வச்சுக்கிடுங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
சுவாமியினுடைய சிவலிங்க திருமேனி. இப்ப அதுக்கு மேல பால் போடுறோம், தயிர் போடுறோம், தயிர்லாம் போடுவாங்க பூஜையில. சரிங்களா? பஞ்சாமிர்தம் போடுறோம், அதனை அடுத்ததா சந்தனம் போடுறோம், விபூதி போடுறோம், குங்குமம் போடுறோம், எல்லாவற்றையும் போட்டு பூஜை பண்றோம். நீங்க போடுற எந்த ஒரு பொருளும் சிவலிங்க திருமேனியின் மீது விழும். தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் அங்க எதுவுமே இருக்காது, ஒட்டாது, அவர் மேல ஒட்டாது. அதுக்கு முன்பாக அவர் மேல ஒரு எண்ணெய் காப்பு போட்டுருவாங்க, லேயர் போட்டுருவாங்க. நீங்க என்ன பொருளை தூக்கி போட்டாலும் அவர் மேல படும், ஆனா அவர் மேல ஒட்டாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து அங்க பண்ண பண்ண போற பூஜையினுடைய அபிஷேக அமைப்பு. இப்ப அப்படியே நம்ம லைஃபுக்கு கொண்டு வாங்க. நம்ம லைஃப்ல இருக்கும் திருமணம் நடக்குது, புத்திரபாக்கியம் கிடைக்குது, சம்பாதிக்கிறோம், சில அதாவது குழந்தை பாக்கியம், குழந்தை பேரு, எல்லா சுகங்களையும் நம்ம அனுபவிக்கிறோம். அதே இடத்துல இன்ப துன்பங்கள், பிறப்பு இறப்பு, உற்றார் உறவினர் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு மனவலி தேகவலின்னு எல்லாவற்றையும் அனுபவிக்கிறோம். சுக துக்கங்கள், இந்த சுகம் துக்கம் இன்பம் குடும்பம் குட்டி குழந்தை இதெல்லாம் இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம இங்க போட்ட அபிஷேக பொருள். இதெல்லாம் எங்க வந்து பட்டுதுன்னா நம்ம மேல வந்து பற்றுது. எல்லாவற்றோடும் இரு. சாமி எதனால இருக்காருங்க? அபிஷேகத்துல எல்லா பொருட்களோடு இருக்கார். அபிஷேக பிரியர். நீ குடும்பத்தோட வாழு. இங்கேயும் அவர் சாமி அப்படிதான் வாழறார். ஆனா நீங்க இடையில போட்டிருக்கீங்க பாருங்க என்னங்கிற ஒரு லேயர், அதுதான் நீங்க பக்குவம் அடைவது. எந்தெந்த உறவை எப்படி வச்சுக்கணும், எதை நீங்க அறிவுக்கு கொண்டு போகணும், எதை மனதுக்கு கொண்டு போகணும். சுவாமிக்கு எல்லா பூஜையும் நடக்கும், ஆனா எல்லாவற்றோடும் இருப்பார். ஆனா எதின் மீதும் அவர் பற்று கொள்ளல. அதே தான் இங்க குடும்பத்தோட வாழ. ஏன்னா சுவாமி வந்து துறவரத்தை ரெக்கமெண்ட் பண்ணல. ஏன்னா துறவரத்தை ரெக்கமெண்ட் பண்ணா வாழ்வியல் முடிஞ்சிடும், மனித பரிணாமம் முடிஞ்சிடும், வளர்ச்சி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உயிர்களினுடைய இயக்கம், உயிர்களினுடைய உருவாக்கமே இல்லாம போயிடும். இப்ப எல்லாருமே துறவரம் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்ப யாரு தான் குழந்தை பெத்துக்கிறது? அப்ப யா எப்படிதான் உலகம் நகர்றது? நீங்க குடும்பத்தோடு இருங்க. இந்த கோவில் முறையை எதை சொல்லுதுன்னா, உங்களுடைய நீங்க ஒரு புத்தகம் கூட கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா யாரு எழுதுனன்னு தெரியல. காமத்திலிருந்து கடவுள் அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். அநேகமா ஓஷோவா யாருன்னு எனக்கு கரெக்டா தெரியல. கிட்டத்தட்ட நம்மளுடைய இந்த வழிபாடு அந்த தத்துவத்தை தான் குறிக்கும். நீங்க இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களோடு இருங்க, எல்லா துன்பங்களும் உங்களுக்கு இருக்கும், அதோடும் இருங்க. ஆனா எதோடும் உங்க மனதை பற்றாதீங்க. பற்றாத வரைக்கும் கர்மா உங்களை பற்றாது அப்படிங்கிறது தான் அந்த அபிஷேகம் குறிக்கிறது. சரிங்களா? எல்லாவற்றோடும் இரு, ஆனால் எதன் மீதும் பற்றற்றிரு. அந்த தத்துவத்தை உணர்த்துவதற்காக தான் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அது அவங்களுக்கு முன்னாடி நம்ம சாமிக்கு பூஜை பண்றது. நீ போட்டா இது கிடைக்கும் அது கிடைக்குங்கிறதுனால இல்ல. இந்த sivan ஆலயம்ங்கிறதே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை உணர்த்தும் விதம். அதுல இந்த அபிஷேகம்ங்கிறது எல்லா சுகதுக்கங்களோடும் இரு, எதையும் தவிர்க்காதே, எல்லாத்தையும் மன ரீதியா கடந்து வா, பற்று கொள்ளாதே அப்படிங்கிற தத்துவத்தை சொல்ற விதமா தான் அபிஷேகம் உண்டுங்க. சரிங்களா? இதுதான் நம்மளை முக்திக்கு கொண்டு போகிற ஒரு டூல்.
சிவபெருமானை பத்தி ரொம்ப அரிய தகவல்களையும் கொடுத்தீங்க, சயின்டிஃபிக்கான எக்ஸ்பிளனேஷனையும் கொடுத்தீங்க. வாழ்வியலோடு சிவபெருமானை இணைச்சு எங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி.